பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் பிரசித்தி பெற்ற கேரள மாநிலம் ஆற்றுக்கால் பகவதியம்மன் கோவில் பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. தமிழகம், கேரளா, வெளிநாடுகளிலிருந்தும் பல லட்சம் பெண்கள் இதில் பங்கேற்றனர். இது குறித்த செய்தி சிறப்பு செய்தி தொகுப்பை இதில் பார்க்கலாம்.
கோவலன் இறந்த பின் மதுரையை கண்ணகி எரித்துவிட்டு கோபத்துடன் வானுலகம் அடையும் முன் வந்த இடம்தான் கேரள மாநிலம் கொடுங்காலூர் ஆற்றுக்கால். இங்கு பகவதி அம்மன் என்கிற பெயரில் கண்ணகிக்கு கோயில் கட்டி வழிபாடு நடத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் மாசி திருவிழாவை ஒட்டி இங்கு பொங்கல் வழிபாடு நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான விழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒன்பதாம் நாளான இன்று முக்கிய நிகழ்வான பொங்கலிடும் வைபவம் விமரிசையாக நடைபெற்றது. பதினைந்து கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள சாலையோரம், தெருவோரம் மற்றும் வீடுகளுக்கு முன்பும் பெண்கள் பொங்கலிட்டு வழிபாடு நடத்தினர்.
ഐതിഹ്യം കണ്ണകിയുടെ ഐതിഹ്യമാണ്. കണ്ണകി മധുര ചുട്ടിട്ട് പോകുമ്പോൾ ഇവിടെ പൊങ്കാലയിട്ട് അമ്മയെ ശാന്തയാക്കി എന്നുള്ളതാണ് ഒരു ഐതിഹ്യമുള്ളത്.
என்னமோ நிறைய ஆளுங்க நம்புறேன். ஏன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸாக கூட வந்து பண்ணுறவங்க இருக்குது. நான் இந்த வாட்டி முதல் வாட்டி தான் பண்ணுறது. எனக்கு இதை பற்றி கேட்டு இருக்குது, ரொம்ப ஆவலாக இருக்குது, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எப்படின்னு தெரியல. பட் வந்து பார்த்தா எவ்வளோ கூட்டம் தெரியல. ஏன்னா நடக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு ஆளுங்க நிறைஞ்சிருக்கு, லேடிஸ் மட்டும்.
பகவதி கோயிலின் முன்புறம் அமைக்கப்பட்டிருந்த பச்சை பந்தலில் தோற்றப்பாட்டு என்றழைக்கப்படும் கண்ணகி பாட்டு நடைபெற்றது. பிற்பகலில் பொங்கல் வழிபாடு நிறைவாக குட்டி விமானம் மூலம் அர்ச்சனை பூக்கள் தூவப்பட்டன.
അമ്മയുടെ അനുഗ്രഹം ഓരോ വർഷവും നമുക്ക് പുതുസായി പുതിയ ഉണർവ് നമുക്ക് ലഭിക്കുന്നു. എല്ലാ ഭക്തജനങ്ങൾക്കും അമ്മയുടെ ബ്ലെസ്സിങ് കിട്ടട്ടെ.
You know, it's very funny, and uh, the people, ladies are very nice, and everyone with uh, pot. <laughs> We are full excited. Very nice experience. And we, we do a lot of uh, movie, and today we send it in Russia as a report.
Cinema நட்சத்திரங்கள், சின்னத்திரை நட்சத்திரங்கள் மற்றும் வெளிநாட்டு பக்தர்களும் பொங்கலிட்டு வழிபாடு செலுத்தினர். திருவனந்தபுரம் மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. பக்தர்களின் வசதிக்காக கேரளா மற்றும் தமிழகத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் இயக்கப்பட்டன. நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டனர். லட்சக்கணக்கான பெண்கள் பொங்கல் வழிபாடு நடத்தியதால் திருவனந்தபுரம் நகரப்பகுதி முழுவதுமாக புகைமண்டலமாக காணப்பட்டது. Rameshkumar, news seven Tamil, Marthandam.